இதோட அந்த பால் நம்ம கண்ணில் பட்டுச்சுன்னா கண்ணு கெட்டு போயிடும், கண்ணோட பார்வை தெரியாமல் போயிடும். தில்லை மரம் குறிஞ்சிப்பாட்டில் சங்ககால மகளிர் குவித்து விளையாடியதாக சொல்லப்பட்டிருக்கிற 99 மலர்களில் இந்த மலரும் ஒன்று. 44வதாக குறிப்பிடப்பட்டிருக்க பேர் இந்த தில்லையோட பேர் தான். இதில் இப்போ நிறைய மொட்டுக்கள் இருக்குது. அந்த இலையிலேருந்து சின்ன சின்னதாக காம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மொட்டுக்கள். பூக்கும் போது இதுவே பூத்துருச்சு அப்படின்னா இது பக்கத்தில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். இதுக்கு தில்லைன்னு மட்டும் பேர் இல்லை, இதுக்கு மூஞ்சி வீங்கி மரம், ஆட்கொல்லி மரம், இந்த மாதிரியான எதிர்மறையான பெயர்களுமே நிறையா இருக்குது. இதுவே ஆங்கிலத்தில் பார்த்தோம்னாலும் மில்கி ட்ரீ, அதே மாதிரி milky poison tree, poison fish tree, river poison tree, இந்த மாதிரி நெகட்டிவான பேர் தான் இதுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா இதில் ஒரு பால் வரும். இதோட இலையை நம்ம உடைச்சோம்னா அதுலேருந்து ஒரு பால் வரும். அந்த பால் நம்ம கண்ணில் பட்டுருச்சுன்னா கண்ணையே கெடுத்துரும். அதனால தான் பிளைண்ட் your I tree அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேருமே இருக்குது ஆங்கிலத்தில். அது மாதிரி இதோட அந்த பால் நம்ம கண்ணில் பட்டுருச்சுன்னா கண்ணு கெட்டு போயிடும், கண்ணோட பார்வை தெரியாமல் போயிடும். இந்த பால் நம்ம தோலில் பட்டுச்சுன்னா கூட தோல்லலாம் நிறைய புண்களை உருவாக்கிரும். ஆனால் அதே நேரத்தில் நிறைய மூலிகை தன்மை வாய்ந்த ஒரு செடியும் கூட. இது பூக்கிற நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னேன். இந்த மரம் இன்னும் ஒரு சில மரங்கள்லாம் பூக்கும் போது அது கீழே நம்ம நின்னா அதோட நெடி பயங்கரமாக இருக்கும். இது மேலே பட்டு வர காற்று நம்ம மேலே பட்டுச்சுன்னா கூட அதை நம்ம தொடர்ச்சியாக சுவாசிச்சோம்னா அதுவுமே நமக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லப்படுது. சில நேரங்களில் உயிருக்கே ஆபத்தாக போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு மரமாக இது இருந்தாலும் வணங்கப்படுற மரமாகவும் இருக்குது. தில்லை அப்படின்னா தில்லை நடராஜர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிதம்பரத்துக்கு தில்லை அப்படின்னு ஒரு பேர் இருந்துச்சு ஆதி காலத்தில். அந்த தில்லைன்ற பேர் தான் இப்போ சிதம்பரம் அப்படின்னு மாறி போச்சு. சிதம்பரம் தில்லை நடராஜர் அப்படின்னு தான் அந்த கோயிலுக்கே பேர். அந்த கோயிலில் தலைவிருச்ச மரமாக இருக்கிறது இந்த மரம் தான். முன்னாடிலேருந்து நான் பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன், ஒரு மரம் தலைவிருச்ச மரமாக இருக்குது அப்படின்னா அதில் நிறைய பயன்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும். முன்னோர்களுக்கு அது பல விதங்களில் பயன்பட்டிருக்கும். அதனால தான் அப்படி வைப்பாங்கன்னு. அதே மாதிரி இதில் இதோட வேர்லேருந்து, இலையிலேருந்து, பட்டையிலேருந்து எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சதாக இருக்குது. ஆனால் அந்த மருத்துவத்தில் அதை சரியாக பயன்படுத்தணும். இப்பயுமே நிறைய ஆங்கில மருத்துவத்தில் இதுலேருந்து சில மருந்துகளை பிரித்து எடுக்கிறாங்க, சரியான முறையை பயன்படுத்தி பிரித்து எடுக்கிறாங்க. நாம் அதோட பாலை இதெல்லாம் கையாளும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கையாளணும். இல்லைனா அது கண்டிப்பாக நமக்கு ஆபத்தை விளைவிச்சிரும். அந்த மாதிரி ஒரு விஷத்தன்மை வாய்ந்த ஒரு மரம் தான். இருந்தாலும் நிறைய மூலிகை தன்மை இருக்கிறதுனால ஒரு முக்கியமான மரமும் கூட நம்ம நாட்டோட மரம். இது ஒரு மேங்க்ரோவ் மரம். அதாவது கடற்கரை ஓரத்தில் அலையாத்தி மரங்கள்னு சொல்லுவோம்ல, அந்த வகையை சேர்ந்த ஒரு மரம் தான். இப்பயுமே நான் பழையாருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடற்கரையில் தான் இருக்கேன். சிதம்பரம் பக்கத்தில் ஒரு காலத்தில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நம்ம இதுக்கு போனோம்னா பார்க்கலாம். அதாவது இந்த பிச்சாவரம் இருக்கு இல்லையா, மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், அங்கே போனோம்னா இந்த மரத்தை நிறையா பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கடற்கரை ஓரங்கள்ல நிறையா பார்க்கலாம். இப்போ நான் இருக்கிறது சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கிற பழையார் அப்படின்ற ஒரு கடற்கரை கிராமத்தோட கடற்கரை ஓரத்தில் நிற்கிறேன். இந்த மரம் இந்த அளவுக்கு தான், அதிகபட்சம் இந்த அளவுக்கு தான் உயரமாக வளரும். அதுக்கு மேலே உயரமாக வளராது. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான மரமும் கூட. பூக்கிற சீசனில் இந்த மாதிரி இருக்கா, பார்க்கறதுக்கு நிறைய பூக்களோட இலைகளோட இருக்கா. அதே மாதிரி இலைகள் காயிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா சிவப்பு நிறத்தில் மாறி தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஏதோ மரம் முழுக்க சிவப்பு பூக்களால் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் மொத்தமும் அது காய்ந்த இலைகள். இதோ பார்த்தீங்களா, காய்ந்த இலைகளே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ஒரு அழகு மரமும் கூட, மூலிகை மரமும் கூட.